பாவக்காய்னா தலை தெறிக்க ஓடுறாங்களா? லெமன் ரைஸ்க்கு எப்பயும் முட்டை உருளைக்கிழங்குன்னு சொல்லி கொடுத்து விட்றீங்களா? இந்த பாவக்காய் பொரியலை ட்ரை பண்ணி பாருங்கள், கசப்பே தெரியாது, சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா மீண்டும் மீண்டும் கேட்பாங்க. வாங்க பார்க்கலாம். பாவக்காயை கழுவி விதையை எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கடலப்பருப்பு கடலப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்திக்கோங்க. கடலப்பருப்பையும் உளுந்தையும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயை இதோட போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு இருக்கிற ரெண்டே விஷயம், ஒன்று பாவக்காயை எண்ணெயிலேயே வணக்கணும், ரெண்டாவது கடலப்பருப்பு அதிகமாக சேர்த்தும் போது நமக்கு ஒவ்வொரு வாய்க்கும் வந்து கடலப்பருப்பு தட்டுப்படும் போது பாவக்காயோட கசப்பு தெரியாது. இவ்வளோ தான் ட்ரிக்கு. பாவக்காய் நல்லா வணங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி எடுத்து பரிமாறினோம்னா சுவையான கசப்பே இல்லாத பாவக்காய் பொரியல் தயார். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.